1965ல் அதிகமான வசூலை பார்த்த முக்கியமான மூன்று திரைப்படங்கள் எங்க வீட்டு பிள்ளை, ஆயிரத்தில் ஒருவன், திருவிளையாடல். இந்த மூணு திரைப்படங்களில் அதிக தேட்டரில் அதிக நாட்கள் ஓடி அதிக வசூலை பார்த்த மிகப்பெரிய பிளாக் பஸ்டராக அமைஞ்ச திரைப்படம் தான் எம்ஜிஆர் டபுள் ஆக்ஷன் நடிப்பில் வெளிவந்த எங்க வீட்டு பிள்ளை. 1966ல் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படங்கள் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த அன்பேவா, சிவாஜி நடிப்பில் வெளிவந்த சரஸ்வதி சபதம். 1967ல் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படம் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த காவல்காரன். தமிழக அரசோட முதல் விருது வாங்கிய திரைப்படமாக காவல்காரன் தான். இந்த படத்துக்கு அடுத்து அதிகமான வசூலை பார்த்த திரைப்படம் ஜெய்சங்கர் நடிப்பில் வெளிவந்த பட்டணத்தில் பூதம். 1968ல் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படங்கள் எம்ஜிஆர் டபுள் ஆக்ஷன் நடிப்பில் வெளிவந்த குடியிருந்த கோயில். அடுத்து அதிக வசூலை பார்த்த